இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பிற்கு பார்த்தீங்கன்னா, உடனடியாக ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுக்கு தேவையான ஸ்டீல் ஒயர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். நமக்கு டேக் ஹோம் சேலரி, அதாவது பிடித்தெல்லாம் போக கைக்கு வரக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் சப்போர்ட் தேவைப்படும் பட்சத்தில் அதை அரேஞ்ச் பண்ணக்கூடிய உதவிகளை இவங்க செய்யறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு இருக்குது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, Aadhaar card, passport size photo, update resume, mark sheet, T C xerox இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரக்கடத்துக்கு நேரில் இருக்கக்கூடிய வல்லக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.